உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சரியா இல்லைன்னு மன அழுத்தத்தில் இருக்கீங்களா? அது உங்களை ரொம்ப கோபப்படுத்துதா? இந்த ஒரு சின்ன கதையை கேளுங்க. வணக்கம் and welcome to the Story Pot YouTube channel. உங்களின் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க எனது ஒரு சிறிய முயற்சி. ஒரு மனிதர் நீண்ட காலமாக மன அழுத்தத்தில் இருந்தார். அது அவரை எரிச்சலடைய செய்து எளிதில் கோபப்பட வைத்தது. வீட்டின் அனைத்து செலவுகளையும் தானே ஏற்க வேண்டும். தனது குடும்பத்தின் முழு பொறுப்பும் தன் மீது தான் உள்ளது. எப்போதும் யாரோ ஒருவர் வந்து போறாங்க, நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு. இது போன்ற எண்ணங்கள் அவரை தொடர்ந்து தொந்தரவு செஞ்சுது. இந்த கவலைகளால மூழ்கி அவர் அடிக்கடி வருத்தப்பட்டார். தன்னோட குழந்தைகளை திட்டுறாரு, அற்ப விஷயங்களுக்கு மனைவியுடன் வாக்குவாதம் செய்கிறாரு. நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் அவரோட மகன் அவர்கிட்ட வந்து, அப்பா எனக்கு ஹோம்ஒர்க் பண்ண உதவி பண்ணுங்கன்னு கேட்குறான். ஏற்கனவே மன அழுத்தத்துல இருந்த அவர் தன்னோட மகனை திட்டி அனுப்பிச்சிடுறாரு. ஆனா சிறிது நேரம் கழிச்சு அவரோட கோபம் தணிஞ்சதும் தன்னோட மகனை பார்க்க போறாரு. இப்போ குழந்தை தன்னோட ஹோம்ஒர்க் நோட்டு புத்தகத்தோட அயர்ந்து தூங்கி கொண்டிருப்பதை பார்க்கிறார். அவர் மெதுவா நோட் புக்கை எடுத்து கீழே வச்சுட்டு அவனை நல்லா படுக்க வைக்கிறாரு. இப்போ அவரோட கண்கள் மகனின் ஹோம்ஒர்க் நோட் புக் தலைப்பில் பதிந்தன. முதலில் நன்றாக தெரியாத விஷயங்கள், ஆனால் பின்னர் நன்றாக மாறும் விஷயங்கள். இதை பத்தி தான் அவரோட மகன் ஒரு சில குறிப்புகள் எழுத வேண்டியிருந்தது. அதை அவன் ஏற்கனவே எழுதி முடிச்சிருந்தான். ஆர்வத்துடன் அவர் தன்னோட மகன் எழுதியதை படிக்கத் தொடங்கினார். எனது இறுதி தேர்வுகளுக்காக நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் அவை முதலில் நன்றாக தெரியவில்லை, ஆனால் அதன் பிறகு எங்களுக்கு பள்ளி விடுமுறை கிடைக்கிறது. கசப்பான மருந்துகளுக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஏனெனில் அவை ஆரம்பத்தில் மோசமான சுவை கொண்டவை, ஆனால் என்னை குணப்படுத்துகின்றன, என்னை நலமாக இருக்க உதவுகிறது. தினமும் காலையில என்னை எழுப்பி நான் உயிருடன் இருப்பதை நினைவூட்டும் அலாரம் கடிகாரத்துக்கு நன்றி கூறுகிறேன். இப்படி நிறைய குறிப்புகளுக்கு அவன் நன்றி சொல்றான். கடைசியா ஒன்று எழுதியிருக்கான். எனக்கு இவ்வளவு நல்ல தந்தையை கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் அவர் திட்டுறது முதல்ல கஷ்டமா இருந்தாலும் அவர் எனக்கு பொம்மைகள் வாங்கி கொடுக்கிறார், என்னை வெளியே கூட்டிட்டு போறாரு, எனக்கு நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கிறாரு. மேலும் அவரை போல ஒரு தந்தையை பெற்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கான். அதை படிச்சதும் அவங்க அப்பாவுக்கு ஏதோ ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்தது போல உணர்றாரு. இப்போ அவரோட கஷ்டங்களை அவர் பார்க்குற பார்வையே மாறுது. தன்னோட மகன் எழுதிய வார்த்தைகள் அவரோட மனதுல குறிப்பா கடைசி வரிகள் எதிரொலித்தன. அது அவரை ஆழமாக உலுக்கியது. அவர் அமைதியாக அமர்ந்து தனது சொந்த கவலைகளை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். வீட்டுச் செலவுகள் அனைத்தையும் நானே ஏற்க வேண்டும். அப்படியானால் எனக்கு ஒரு வீடு இருக்கிறது. கடவுளின் அருளால் தலைக்கு மேல் கூரை கூட இல்லாத பலரை விட நான் சிறந்த நிலையில் இருக்கிறேன்.
நான் தான் முழு குடும்பத்திற்கும் பொறுப்பு. அப்படின்னா எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. என் மனைவி, என் குழந்தைகள். குடும்பம் இல்லாதவர்களை விட இந்த உலகில் தனியாக இருப்பவர்களை விட நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. என் வீட்டிற்கு எப்போதும் யாராவது வந்து போகிறார்கள். நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி. அப்போ எனக்கு ஒரு சமூக வட்டம் இருக்கு. நல்ல மற்றும் கெட்ட காலங்களில் என்னுடன் நிற்கும் மக்கள் இருக்கிறார்கள். நான் நிறைய பணம் செலவிடுறேன். அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல வேலை இருக்கு. வேலை இல்லாமல் இருப்பவர்களை விட அல்லது வாழ்க்கை வசதிகளை அனுபவிக்க வழி இல்லாதவர்களை விட நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு அவரோட ஒரு ஒரு கஷ்டங்களை பற்றியும் பாசிட்டிவாக நினைக்கிறாரு. அவர் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு கடவுளின் ஆசிர்வாதங்களை விரைவில் அங்கீகரிக்காததற்கு வருத்தம் அடைகிறாரு. அதன் பிறகு அவரது மனநிலை முற்றிலும் மாறுது. அவர் அனைத்து கவலைகளையும் அவரது அனைத்து மன அழுத்தங்களும் ஒரு நொடியில் மறைந்துவிட்டன. அவர் ஒரு புதிய நபர் போல உணர்றாரு. தன்னோட மகனின் அறைக்கு விரைந்து சென்று அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே அவனை நெற்றியில் முத்தமிட்டு தனது மகனுக்கும் நன்றி கூறுகிறார். இதே போலதாங்க வாழ்க்கையில நாம எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எதிர்மறையான பார்வையில பார்த்தா அவை நம்மளை தொடர்ந்து சுமையாக்கும். ஆனா நாம் நமது கண்ணோட்டத்தை மாற்றி அவற்றை நேர்மறையாக பார்க்க தொடங்கியவுடன் அனைத்தும் மாறும். நமது கவலைகள், பதட்டங்கள் மற்றும் பிரச்சனைகள் மறந்து நமது சவால்களை சமாளிக்க புதிய வழிகளை காண தொடங்குவோம். இந்த கதை பிடிச்சிருந்தா the story பாட் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை கொடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கிறேன். நன்றி.